என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு தம்பி ரவிக்குமார் அவர்களே, தம்பி பாபு அவர்களே, கருத்து பாண்டி அவர்களே, புஜங்கராவ் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய தம்பி சரத் அவர்களே, எனக்கு பின்னாலே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உயர்நிலை குழு உறுப்பினரும் மாநில தொழிற்சங்க தலைவரும் சிறந்த வழக்கறிஞருமான என் பாசத்துக்குரிய அன்பு சகோதரர் தலைமை கழகத்துடைய பேச்சாளர் ஆவடி அந்திரிதாஸ் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளரும் தலைமை கழகத்தினுடைய பேச்சாளருமான அன்பு சகோதரர் விஜயராகவன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கும்மிடிப்பூண்டி பிரதாப் அவர்களே, மல்லியங்குப்பம் பாபு அவர்களே, பொன்னேரி பாபு அவர்களே, தம்பி தனசேகர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு தன்னை இணைத்துக் கொண்டு எல்லாபுரம் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இருந்து கொண்டிருக்கின்ற தம்பி சுந்தர் அவர்களே, அதே போல என்னோடு வந்திருக்கின்ற வெங்கல் மகாலிங்கம் அவர்களே, வடமதுரை ஆனந்தன் அவர்களே, பஞ்செட்டி சம்பத் அவர்களே, பூதூர் பாண்டியன் அவர்களே, சிவகுமார் சோழவரம் ஒன்றிய செயலாளர் என்னுடைய பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் திருநிலை சிவகுமார் அவர்களே, பாபு அவர்களே, சோழவரம் ஆறுமுகம் அவர்களே, மற்றும் நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற செக்கஞ்சேரி சேகர் அவர்களே, மற்றும் கூடியிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். பொதுக்குழு உறுப்பினர் முருகன் அவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லோருக்கும் வணக்கம். இங்கே எனக்கு முன்னாலே பேசிய அன்பு சகோதரர் நம்முடைய தலைமை கழகத்துடைய பேச்சாளர் விஜயராகவன் அவர்கள் எல்லாவற்றையும் தெல்ல தெளிவாக சிறப்பாக எனக்கு முன்னாலே கருத்துரையாற்றினார், பேசினார். அவர் பேசிய பிறகு இந்த கோயிலினுடைய மொத்த பூர்வீக சமாச்சாரத்தையும் கொண்டு வந்து மக்கள் முன்னாலே தெளிவாக நிறுத்திவிட்டார்.
பொதுவா இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய தலைவர் தென்பாண்டி சிங்கம் அருமை அண்ணன் வைகோ அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ்நாட்டு மக்களுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக போராடக்கூடிய இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அவர் எல்லாவற்றையும் சொன்னார். அதாவது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் கம்பெனியில இருந்து எல்லா நெய்வேலி லிக்னைட் தொழிற்சாலையில இருந்து காவேரியில விவசாயி பிரச்சனைகளுக்காக, விவசாயிகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற இயக்கம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் எதை சொன்னார்களோ அதை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நிகழ்த்தி காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு மாபெரும் தலைவர் நம்முடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள். எதை பற்றியும் கவலைப்படாமல், சொத்து, சுகம், பணம் இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஏழை எளிய மக்களுக்காக, கீழே இருக்கிற அடித்தட்டு மக்களுக்காக பாடுபடக்கூடிய ஒரே தலைவர் தமிழ்நாட்டிலே வைகோ அவர்கள். அது எல்லோருக்கும் தெரியும். அவரோட சாதாரண மிட்டா மிராசு, அதாவது பூண்டி வாண்டையாறு, பொள்ளாச்சி மகாலிங்கம், சர்க்கரை வண்டாடியார், வடபாதி மங்கலம் போன்ற பெரும் மாபெரும் சொந்தக்காரர்களுக்காக வாதாடக்கூடிய தலைவர் இல்லை. ஏழை எளிய அடித்தட்டு மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் தான் வைகோ அவர்கள். இன்னைக்கு டாடா, பிர்லா, அதானி, அம்பானிக்காக சில பேர் போராடி கொண்டிருக்கிறார்கள். டாடாவுக்கும் அம்பானிக்கும் அதானிக்கும் சில பேர் இன்றைக்கு வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் ஏழை எளிய மக்களுக்காக வாதாடி கொண்டிருக்கிறோம். இங்க எனக்கு முன்னாலே பேசிய காந்தி, நாகராஜ், இவெல்லாம் சாதாரண ஆள், பிராடு, பொதுமக்களை ஏமாற்றுகிறவர்கள். ஒரு பெரிய தலைவரை பற்றி பேசுகிற நேரத்தில் இவர்களை பற்றி நான் பேச வேண்டுமா என்று நான் கொஞ்சம் எண்ணுகிறேன். கஞ்சா விற்கிறவன், அபீன் விற்கிறவன், கள்ளக்கடத்தல் பண்றவன், சன்மரக்கட்டை விற்கிறவன், இதெல்லாம் இன்றைக்கு நாட்டில் பெரிய அரசியல்வாதி போல இன்றைக்கு ஆட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என் பக்கத்துல ரெட்ஹில்ஸ்ல ஒருத்தன் மிளகா பொடி வெங்கடேசன் செம்மரக்கட்டையில ஊழலில் உள்ளே போயிருக்கிறார். அதே போல சில பேர் இந்த கஞ்சா விற்கிறவங்க இன்றைக்கு பெரிய ஆளா வெளியே வந்திருக்கிறான், பெரிய கார்ல வர்றான். ஆந்திராவில இருந்து கஞ்சா கட்டுறவங்க யாரானா இது மாதிரி ஆளுதான். பொதுமக்களுக்கும் சமூக விரோத செயல்கள் செய்து கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளையடிக்கிறவன் தான் இந்த கூட்டம்.
இவர்கள் தான் இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டு அரசுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு நாட்டிலே ஒரு முதலமைச்சர் நல்ல திட்டங்களை கொண்டு வருகிறார், மக்களுக்காக பாடுபடுகிறார் என்றால் அந்த திட்டத்தை கெடுப்பதற்கு சில கையாட்கள் இருக்கிறார்கள் என்றால் இவர்களை போன்றவர்கள் தான். ஒரு தம்பி பேசுகிற நேரத்தில் சொன்னார், இன்றைக்கு அதிகாரிகள் ஆட்சி சரியாக இருந்தால் கூட அதிகாரிகள் சரியாக இல்லை என்று சொன்னார். உண்மைதான் அது. தாசில்தார் பட்டா, அதாவது சர்க்கார் முதலமைச்சர் பட்டா கொடுக்க சொல்றார். முன்னெல்லாம் சொல்லுவான், இது பெல்ட் ஏரியா, இந்த பெல்ட் ஏரியால 3 சென்ட் கொடுக்க கூடாது, 2 சென்ட் கொடுக்க கூடாதுன்னு. கிராம நத்தம் யார் எவ்வளவு அனுபவிக்கிறார்களோ அத்தனை சென்ட் அவனுக்கு பட்டா கொடுக்கணும், சட்டமே இருக்குது. கிராம நத்தம் யார் எவ்வளவு அனுபவிக்கிறார்களோ அந்த காலத்துல வெள்ளக்காரன் காலத்துல கிராம நத்தத்தை எதற்கென்று ஒதுக்கினால் வீடு கட்டுவதற்காக ஒதுக்கப்பட்ட இடம்தான் கிராம நத்தம். அது யாரும் கையகப்படுத்த முடியாது. சர்க்கார் நினைத்தா கூட கிராம நத்தத்தை கையகப்படுத்த முடியாது. இவர் ஒருவர் பெரியவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு 4 பிள்ளைகள் இருப்பார்கள். 4 பிள்ளைகளுக்கு பின்னாலே கிராம நத்தம் அந்த காலத்திலே ஒதுக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொருத்தர் 30 சென்ட், 40 சென்ட், 50 சென்ட் வச்சிருப்பான். ஆனா கிராம நத்தம் யார் அனுபவிக்கிறார்களோ அது அவர்களுக்கு தான் சொந்தம். பட்டா இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, கிராம நத்தத்துக்கு பட்டா இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. யார் எவ்வளவு கிராம நத்தம் அனுபவிக்கிறார்களோ அந்த காலத்துல கிராம நத்தம் வீடு கட்டுவதற்கு ஒதுக்கப்பட்ட இடம். ஆகவே இப்ப ஏழை எளிய மக்களுக்கு 3 சென்ட் கொடுக்கணும், 2 சென்ட் கொடுக்கணும்னு சொல்றான் அதிகாரி. அதிகாரிகள் செய்வது அவ்வளவு அயோக்கியத்தனம். சில அதிகாரிகள் நல்லவர்களும் இருக்கிறார்கள், எல்லாரையும் நான் குறை சொல்ல முடியாது. சில அதிகாரிகள் உண்மையாகவே வேலை செய்யக்கூடிய அதிகாரிகளும் இருக்கிறார்கள். சில பேர் காசு கொடுத்தாதான் 2 சென்ட் 3 சென்ட் கூட பட்டா கொடுக்குறாங்க. அதனால இப்பேற்பட்ட காலம் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பெல்ட் ஏரியா பொன் ஏரியாக இருந்தாலும் மீஞ்சூராக இருந்தாலும் எங்க பகுதியில் இப்பொழுது ஆவடி, திருநின்றவூர், பூந்தமல்லி எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, பெல்ட் ஏரியா என்று பார்க்காமல் யார் யார் அனுபவிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்க வேண்டும் என்று உத்தரவே போட்டது. ஹைகோர்ட்டே ஆர்டர் சொல்றான், நீதிமன்றமே ஆணையிட இருக்குது. ஒண்ணு இதோ வந்திருக்கிறார் பிரதாப், எங்க கும்மிடிப்பூண்டி ஒன்றிய செயலாளர். இவர் ஒரு வழக்கு கொடுத்திருக்கிறார் தொடர்ந்து 2 ஆண்டு காலமாக. ஒரு கம்பெனி, MTC company கும்மிடிப்பூண்டியில இருக்கிறது. 30 ஏக்கர் நீர்நிலை புறம்போக மடக்கி வச்சுக்கிறான். 30 ஏக்கர், 1 ஏக்கர் 2 ஏக்கர்.
நம்ம யாராவது ஒரு ஏக்கர் 2 ஏக்கர் அனாதீனம் வச்சிருந்தா உடனே அதிகாரி அதை புடுங்கன்றான். ஒரு கம்பெனி, ஒரு தொழிற்சாலை, எம்டிசி கம்பெனி என்றவன் வடநாட்டுக்காரன் 30 ஏக்கர் நீர்நிலை புறம்போக்க அனுபவிச்சுக்கிறான். ஆடு மாடு மேய்க்கப்பது, குடிக்க தண்ணி, மாட்டுக்கு தண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி இடம் அது. வாய்க்கால் போகணும், ஏரி வாய்க்கால், கலங்கள், இதையெல்லாம் மடக்கி 30 ஏக்கர் அந்த கம்பெனிக்காரன் தொழிற்சாலைக்காரன் வச்சுக்கிறான். இப்ப அவர் நீதிமன்றத்துக்கு போனார். ஏந்து நில்லு, இவர் ஒரு வழக்கறிஞர், கும்மிடிப்பூண்டியில நாகராஜ கண்டியில இவர் ஒரு வழக்கறிஞர். அந்த கம்பெனி மேல ஹைகோர்ட்ல கேஸ் போட்டுக்கிறார். ஹைகோர்ட் என்ன சொல்றான்? 30 ஏக்கர் நிலத்தையும் நீர்நிலை புறம்போக்க அப்புறப்படுத்துன்னு சொல்றான். ஹைகோர்ட் உத்தரவே போடுறான். மாவட்ட ஆட்சியரோ வருவாய்த்துறை அதிகாரியோ இவ்வளவு வரை இதை அகற்றவே இல்லை. தாசில்தார் ஒரு இலங்கை தொழிலாளி சாதாரணமானவன் ஒரு 3 சென்ட் நில இடத்துல சிலோன் தொழிலாளி, ஈழத்த அகதி, சிலோன்காரர் அவரு. அகதிகள் முகாமில் இருக்கிறவன் ஒரு வீடு கட்டிட்டான்னு இதே தாசில்தாரும் ஆரையும் போய் அவன் வீட்டை இடிக்கிறான். அவன் கிருஷ்ணாலும் பெட்ரோலும் ஊத்தி கலந்து செத்துட்டான். வட்டாட்சியர் பிரீத்தி, அந்த அம்மா ஒரு லேடி, அதாவது பெண் அதிகாரி, மனிதாபிமானம் இல்லாத பிரீத்தி அந்த அம்மா. இப்ப இந்த 30 ஏக்கர் ஹைகோர்ட் இப்ப ரெண்டாவது தீர்ப்பு கூட கொடுத்துட்டான் ஹைகோர்ட்ல.
2020ல ஒன்று வாங்கிட்டோம், இப்போ வாங்கிட்டோம். ரெண்டு ஆள்.
2 ஆர்டர் வாங்கிட்டாரு. ஒன்னும் மாவட்ட ஆட்சியர் நானும் இவரும் எல்லாரும் போய் பார்க்கிறோம், அதை அகற்றுங்கள், காலி செய்யுங்கன்னு. ஒன்னும் மாவட்ட ஆட்சியரும் கண்டு கொள்ளவில்லை, வருவாய்த்துறை அதிகாரிகளும் கண்டு கொள்ளவில்லை. தாசில்தார் இதே ஒரு விவசாயி ஒரு 20 சென்ட் 30 சென்ட் இடம் புறம்போக்கு வச்சிருந்தா அவனை போய் புடுங்குவான். அவன் நடுவு நட்டு இருந்தா கூட காலி பண்ணுவான், நடுவு நட்டு இருந்தா கூட அதை காலி பண்ணுவான். ஆனா அவன் இடத்துக்கு போக முடியுதா? எல்லாம் துட்டு, பணம், துட்டு, காசு, மணி, இதுல ஓடுது சத்தம். ஆகவே நாட்டிலே ஏழை எளிய மக்களுக்காக இந்த அதிகாரிகள் மேல முதலமைச்சர் உத்தரவு போடுறார், கீழே இருக்கிறவன் அதை அதிகாரப்படுத்துவது, அது மக்களிடம் சேர்ப்பது யார் என்றால் அதிகாரிகள். VAO, RI.